திராவிடம் என்றால் என்ன அப்படின்னு தெரியாத மாதிரி இந்த சங்கி கூட்டமோ அவங்களுக்கு ஒத்து ஓதுற கூட்டமோ தொடர்ந்து விவாதங்கள்ல கேள்வி எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறவங்களை தன்னுடைய பதில்னால தெறிக்க விட்டிருக்கிறாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறாரு நீங்களே பாருங்க.
திராவிட மாடல் என்பதற்கு ஆவணமும் இல்லை, திராவிடம் என்று தமிழ் சொல்றதுக்கு இடமும் இல்லை.
எது திராவிடம் அப்படின்னு கேட்டார். அப்புறம் எது திராவிட மாடல் அப்படின்னு கேட்டார். அதற்கு பதில் சொல்லலைன்னா இந்த அரங்கம் வந்து முழுமை பெறாது. ஏற்கனவே அந்த விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. திராவிடம் என்பதே பெரியார் உருவாக்கியது. ஏன்னா பெரியார் வந்து பிறப்பால் தமிழர் அல்லாதவர். அவர் வந்து தமிழர் கழகம்னு பேர் வச்சா அது பொருந்தாது என்பதனால அவர் தலைவராக முடியாதுங்கிறதுனால அவரு திராவிடர் கழகம் என்று கண்டுபிடித்து செய்ததை போல ஒரு திரிபுவாதம் செய்கிறார்கள். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடர் கழகத்தை தொடங்குகிறார். ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றிலேயே திராவிட மகாஜன சபை என்று தொடங்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுலயே திராவிட பாண்டியன் என்கிற இதழை நடத்தியவர் அயோத்திதாசர். திராவிட இயக்க முன்னோடி அவர். அவர் தமிழர் தானே. அப்ப திராவிடம் என்பது தமிழரால் உருவாக்கப்பட்டது. பிறமொழி பேசக்கூடியவர்கள் தங்கள் பாதுகாப்புக்காக உருவாக்கினதில்லை. அந்த வரலாற்று திரிவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, எல்லா கட்சிகளும் முன்வைக்கிற, எல்லா கட்சிகளும் வலியுறுத்துற சமத்துவம், சமூக நீதி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி.
அப்புறம்
பாஜக இப்ப என்ன சொல்றாங்க? அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. இதை ஏன் நீங்க ரொம்ப குளோரிஃபை பண்றீங்க? திராவிட மாடல் ஏன் குளோரிஃபை பண்றீங்கன்னு கேக்குறாரு.
அது ஏன்னு சொல்றேன். இப்ப அவர் மருத்துவர் அந்த கருத்தை வச்சதுனால அவருக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இப்ப அவங்க வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு உருவாக்குனாங்க, அது பாமக மாடல். பிராமணர் அல்லாதோர் கூட்டமைப்பு வந்துச்சு பாருங்க, அது திராவிட மாடல். எண்பத்தி ஒரு சதவீதமா பத்தொன்பது சதவீதமா போட்டு பார்க்கலாமான்னு கேட்டாங்க, அது பாமக மாடல். அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது பாருங்க, அது திராவிட மாடல். ஜீன்ஸ் போட்டுட்டு வந்தா, டி ஷர்ட் போட்டுட்டு வந்தா, கண்ணாடியை போட்டுட்டு வந்தா பெண்கள் ஏமாந்துருவாங்கன்னு சொல்வது பாமக மாடல்.
ஜெயலலிதா பெயரை பதிவு செய்ததற்கு மகிழ்ச்சி.
பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை கொடுத்தது திராவிட மாடல். அப்போ இவர்கள் முன்வைக்கிற மாடல் வேற, திராவிட மாடல் வேற. ஏன் நாங்க இவர்களை விட்டு விட்டு திராவிட மாடலின் பக்கம் விசிகா நிற்கிறோம்னா, சமூக நீதி அடிப்படையில் நிற்கிறோம், கொள்கை அடிப்படையில் நிற்கிறோம். நாங்க வந்து பயன் இருக்கிறது, வெற்றி பெற கூட்டணியா இருக்குது அப்படின்னு நாங்க போய் இடம் பிடிக்கல. இப்ப நான் சொன்ன வேறுபாட்டை பாருங்க. ஒருபோதும் போய் சாதி மறுப்பு திருமணங்களை திராவிட மாடல் கொச்சப்படுத்தல், அதை வந்து நாடக காதல் இவங்க சொல்றாங்க. ஆனால் சாதி மறுப்பு